அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சாவது கோரிக்கை, கருவறை முதல் கல்லறை வரை மக்கள் நலமோடு வளமோடு வாழ உழைத்த அனைத்து தொழிலாளர் தெய்வங்களுக்கும் வாரியத்தில் ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் வாரியத்தில் சேர்ற உரிமையை வச்சிருக்காங்க. ஏன்னா என்ன வயசு? கருவறை முதல் கல்லறை வரை வீட்டுக்கும் நாட்டுக்கும் உழைக்கும் இந்த தொழிலாளர் தெய்வங்களுக்கு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல வாரியத்தில் சேர முடியாதான். பதினெட்டு வாரியம் வச்சிருக்காங்க. இந்த பதினாறாம் நாள் கொண்டாடுற மாதிரி பதினெட்டாம் நாள் கொண்டாடுற மாதிரி பதினெட்டு வாரியம் வச்சு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல உனக்கு உரிமை கிடையாது, உழைப்பின் உரிமை கிடையாது அப்படின்னு அரசாங்கத்தில் வாரியத்தில் ஒரு சட்டத்திட்டத்தை வாரியத்துறை தொழிலாளர் நலத்துறை வச்சிருக்குது. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லுது, நான் ஐம்பத்தொம்போது வயசு வரைக்கும் சேர்த்துக்கிறேன். அப்போ அறுபது வயசானா நாங்கள் என்ன கேட்டிருக்கோம்னா கோரிக்கையில் அதை நீக்கி தொழிலாளர்கள் கருவறை முதல் கல்லறை வரை மக்களுக்காக உழைக்கும் தொழிலாளர் தெய்வங்களுக்கு நூறு வயதானாலும் நூற்றி பத்து வயதானாலும் அது வரை கூட அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும், இப்படி ஒரு வாரியம் இருக்கு, இப்படி ஒரு ஸ்கீம் இருக்கு, இதில் போய் நம்ம சேரணும், இந்த உழைச்ச உரிமையை அனுபவிக்கணும்னு அவங்களுக்கு தெரியாமல் இருக்குது. தெரியாமல் வாழ்ந்துட்டாங்க. யாரும் சொல்லி தரல, அப்பா சொல்லி தரல, அம்மா சொல்லி தரல, தாத்தா சொல்லி தரல, பாட்டா சொல்லி தரல, யாருமே சொல்லி தரல. ஏன்னா தெரியல, தலைவனும் சொல்லி தரல. வருஷம் வருஷம் காலண்டர் கொடுத்து வருஷம் வருஷம் காலண்டர் கொடுத்து சந்தா வாங்குற வணிகர் சங்கமும் சொல்லி தரல, வருஷம் வருஷம் சந்தா வாங்குற தொழிற்சங்கமும் சரியா சொல்லி தரல, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஓட்டு போடு ஓட்டு போடுன்னு சொல்ற அரசியல் கட்சியும் சொல்லி தரல, கும்பிடுற சாமியும் சொல்லி தரல, படைச்ச தெய்வமும் சொல்லி தரல. எப்படி தெரியும்? ஸ்கூல்ல படிக்கும்போது ஸ்கூல்ல சொல்லி தந்திருந்தாலாவது தெரிஞ்சிருக்கும். நல்லா ஒரு அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படித்தோம். அப்போ அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிக்கும்போது ஒன்றாம் கிளாஸ்ல ஸ்கூல்ல உழைப்பின் உரிமை இருக்கு, உழைப்பின் உரிமை இருக்குன்னு சொல்லி தந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். அதுவும் சொல்லி தரல, எப்படி தெரியும்? ஆகவே அரசுக்கு, தமிழக முதல்வருக்கு நம்ம வச்சிருக்க கோரிக்கையில நூறு வயது ஆனாலும் வாரியத்தில் சேரலாம் என்று அந்த வாரிய சட்ட திட்டங்களை மாற்றி அமைக்க வேண்டுகிறோம் என்று கோரிக்கை வச்சிருக்கோம். சரியா? ஏன்னா அறுபது வயசுக்கு மேல உழைக்க முடியாது, கண்டிப்பா உழைக்க முடியாது. அறுபது வயசான நாடி நரம்பு எல்லாம் சுண்டி ஆடி அடங்கி, இப்ப எனக்கே பாருங்க அறுபது வயசாகி போச்சு, பேச மட்டும்தான் முடியுது. நூற்றம்பது கிலோ மூட்டை தூக்கிட்டு சமந்தம் முடிஞ்ச முடிஞ்சது அந்த காலத்துல. ஐம்பது வயசு வரைக்கும் சமந்தம், இப்போ முடியல. இருபத்தஞ்சு கிலோ தூக்கிட்டு நடந்து சுமக்க முடியல, பத்து கிலோ வெயிட்டை தூக்க முடியல. இது போலத்தானே எல்லா தோழர்களுக்கும்.